இப்போது அரசாங்கம் வீடுகளை உடைக்க மாட்டோம் என தெரிவித்து வாக்குகளை கேட்கிறது. வேறு சிலர் வீடுகளை கட்டித் தருவதாக தெரிவிக்கின்றனர். தற்போது வசிக்கும் வீடுகளில் தொடர்ந்தும் வசிக்க அனுமதிப்பதாகவும் கூறுகின்றனர். அதுதான் புதுமையான விடயம். இதனை பார்த்து வெளிநாடுகளில் உள்ள மக்கள் சிரிக்கின்றனர். ஜனாதிபதியின் நடவடிக்கைகளுக்கு எதிராக வன்றி ராணுவ நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட சிறை தண்டனையை மாற்றுமாறு கோரியே மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் வலியுறுத்துவதாக சரத் பொன்சேகா சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா குறிப்பிட்டார். அரசியலமைப்பின் ஊடாக ஜனாதிபதிக்கு அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ள போதிலும் அவரது நடவடிக்கைகளுக்கு எதிராக நீதிமன்றத்தில் சவால் விடுக்க முடியும் என உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பினை மேற்கோள் காட்டி அவர் தெரிவித்தார். ராணுவ நீதிமன்றத்தில் முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவிற்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ள போதிலும் அவர் எந்த வகையில் குற்றவாளி என்பதனை தெளிவுபடுத்தவில்லை என ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். அக்டோபர் மூன்றாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் தமது எழுத்து மூலமான விளக்கங்களை வழங்குவதற்கு நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது.